வணக்கம், ஆர்கே டெலிவா பேசுகிறேன். இப்போ மே மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மே மாதத்தில் என்ன விசேஷம்னா, நான்கு கிரகங்கள் இடம் மாறுறது. குறிப்பாக செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் இவங்க நாலு பேரும் மாறுறாங்க. இதில் இவ்வளோ நாள் சனி கூட இருந்த செவ்வாய் பகவான் வந்து தனுசை விட்டு மகரத்தில் வந்து உச்சமடைகிறாரு. அவர் ராகு கேது கூட சம்மந்தப்படுறாரு. அவர் வந்து சனி கூட சேர்ந்ததுனால என்னென்னன்றது போனதோட சொன்னேன், தீயால் விபத்துன்னு சொல்லிட்டு சொன்னோம். அதை நீங்களும் வந்து பார்த்தீங்க. இப்போ செவ்வாய் வந்து மகரத்தில் உச்சமடைஞ்சு ராகு கேதுகளுடைய சம்பந்தம் பெறதுனால என்ன பலன் நடக்கும்னு சொன்னால், கட்டாயம் சகோதரர்களிடையே உள்ள ஒற்றுமை கட்டாயம் குறையும். மக்கள் வந்து அதிகமாக உணர்ச்சி வசப்படுவாங்க. சில கட்சிகளில் வந்து கட்டாயம் கலகம் நடக்கும். இது வந்து பொது பலன். பன்னெண்டு ராசிக்கும் வந்து சகோதர ஒற்றுமை வந்து பாதிக்கின்றது உண்மை. கூடுமான அளவுக்கு சகோதரர்களை நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகிறது தான் எல்லாருக்கும் நன்மையை தரும். மே மாத பலன்களை பார்ப்போம். இப்பொழுது மீனராசி மீன லக்னத்துக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். முதலில் திருமண வயதில் உள்ளவர்கள், இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை இப்போது பார்ப்போம். மே மாத கிரக பலன்களை ஆராய்ந்து பார்த்ததில் சற்று கூடுதலான முயற்சி எடுத்தால் நிச்சயமாக திருமண முயற்சி நிச்சயமாக வெற்றி அடையும் என்பது கிரக நிலைகள் தெளிவாக காட்டுகிறது. காரணம், மீனத்துக்கு ஏழு கூடிய புதனை ஒன்பதாம் தேதி பிறகு அவர் இரண்டிலே வருவதனால் குரு பகவான் பார்ப்பதினாலும் சுக்கிரனும் நன்றாக இருப்பதினால் நிச்சயமாக திருமண முயற்சி வெற்றிகரமாக அடையும். அது கூடுதல் முயற்சி ஏன் தேவை என்றால், மீனத்துக்கு ஆறு கூடிய சூரிய பகவான் ஏழாம் வீட்டு அதிபதியுடைய சேர்க்கையினால் சற்று கூடுதலான முயற்சி தேவையை தவிர நிச்சயமாக திருமண முயற்சி நிச்சயமாக வெற்றி அடையும் என்பது தெளிவாக காட்டுகிறது. இப்போது மீனராசி மீன லக்னத்துக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மீனத்தினுடைய அதிபதி குரு பகவான் ஒன்றுக்கு மட்டுமல்ல பத்துக்கும் அவருக்கு அதிபதி. அவர் மாத ஆரம்பத்திலே எட்டிலே உள்ளார். முதலில் ராசியினுடைய பலன், உங்களுடைய உருவம், உங்களுடைய திறமை, உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய கீர்த்தி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், இந்த சமுதாயத்தில் உங்களுக்கு உண்டான இடம் அத்தனையும் ராசியையும் ராசிநாதனைத்தான் குறிக்கும். அந்த ராசிநாதன் ஆரம்பத்தில் எட்டிலே உள்ளார். அவர் சுயசாரத்தில் உள்ளார். அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஆறுக்குடிய சூரிய பகவான் உச்சம் பெற்றவரை நேரடியாக பார்ப்பதினால் போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, உங்களை பின்னால் புறம் பேசுவதில் என்ற எல்லா விதமான மைனஸ் பாயிண்ட்டும் நடக்கும். ஆனால் அவர் சுயசாரம் பெற்று இருப்பதினால் தலைக்கு வந்து தலப்பாய் போகுமே தவிர எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசைகள் நடந்தால் நோயினோ நோயோ இல்லை கடனோ இருக்கும் என்பது இந்த சூரிய பகவானுடைய பார்வை தெளிவாக காட்டுகிறது. ஆனாலும் அந்த சூரிய பகவான் பதினைந்தாம் தேதி அவர் மூன்றுக்கு மாறியுடன் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்பது தெளிவாக காட்டுகிறது. மீனராசினுடைய ஒன்றாம் இடத்து பலன். மீனத்துக்கு இப்பொழுது இரண்டாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். மீனத்துக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் செவ்வாய். அவர் இரண்டாம் தேதியே பதினொன்னில் உச்சமடைந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பதினாலும் அந்த வீட்டை குரு பகவானும் பார்ப்பதினாலும் இரண்டாம் வீட்டுக்கு எந்த விதமான குறைபாடும் இல்லை என்பது தெளிவாக காட்டுகிறது. முதலில் இரண்டு என்பது உங்களுடைய குடும்பம், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சொல், உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய தன வருமானம், நண்பர்கள் ஆதரவு என்ற ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளது.
ரெண்டு கூடையவரே இரண்டாம் இடத்தை பார்ப்பதினாலும் குரு பகவான் பார்ப்பதினாலும் இதில் மீனத்துக்கு இந்த செவ்வாயும் இந்த குரு பகவானும் தர்ம கர்மாதிகள் ஆவார்கள். ஒன்பது பத்து கூடையவர்கள் ஆவார்கள். அவருடைய பார்வை இரண்டாம் இடத்திற்கு கிடைப்பதினால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை, சந்தோஷத்துக்கு குறைவில்லை, பண வருமானத்துக்கு குறைவில்லை. தெய்வ வழிபாட்டிற்கோ திருமணம் போன்ற விசேஷங்களுக்கோ விருந்து விழாக்களுக்கோ நிச்சயமாக குடும்பத்தில் கலகலப்பு பொங்கும். பொருளாதாரம் நிச்சயமாக முன்னேற்றம் உறுதியாக நடக்கும் என்பது இரண்டாம் வீட்டு பலன் தெளிவாக காட்டுகிறது. மீனத்துக்கு மூன்று கூடிய பலன்களை பார்ப்போம். மீனத்துக்கு மூன்று கூடியவர் சுக்கிர பகவான். அவர் மூன்றிலே இருக்கின்றார். அவர் மூன்றுக்கு மட்டும் இல்லை, எட்டுக்கும் அவரே அதிபதி. அவர் பதினாலாம் தேதி வரைக்கும் மூணிலே இருந்து பிறகு நான்கிலே மாறுவார். முதலில் மூணு என்பது உங்களுடைய இளைய சகோதர ஸ்தானம், உங்களுடைய ஆளடிமை, உங்களுடைய வீரம், விவேகம், கல்வி அறிவு, நண்பர்களுடைய ஆதரவு, அரசாங்க ஆதரவு என்று ஏகப்பட்ட விஷயங்கள் மூன்றாம் இடத்தை குறிக்கும், மோகஸ்தானத்தையும் குறிக்கும். அந்த மூன்று கூடியவர் மூன்றிலே இருப்பதினால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. மூன்று கூடிய அத்தனை நல்ல பலன்களையும் உங்களுக்கு சுலபமாக எளிதில் உங்களுக்கு கிட்டிவிடும். அடுத்தது நான்கு கூடிய பலன்களை பார்ப்போம். மீனத்திற்கு நான்கு கூடியவரும் ஏழு கூடியவரும் புதன் பகவான். அவர் ராசியிலே ஆரம்பத்திலே ஒன்பதாம் தேதி வரை மீனத்திலே இருந்து பிறகு மேஷத்துக்கு வருவார். அவர் ஏழாம் வீட்டுக்கு விரையாதிபதியும் ஆறு கூடியவருடைய உடன் சேர்வதினால் நாலாம் வீட்டை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு வகையில் குறைகள் நிச்சயமாக உண்டு. நாலாம் வீடு என்பது என்பதை முதலில் பார்ப்போம். உங்களுடைய உடல், உங்கள் தாயார், உங்கள் கல்வி, உங்கள் உடல் ஆரோக்கியம், சொத்து, சுகம், வண்டி, வாசல், இன்ப சுற்றுலா, இன்ப சுகத்தை அனுபவிப்பது எல்லா வகையும் நான்கைத்தான் குறிக்கும். அவர் சூரியனுடன் ஆறு கூடிய சூரியனுடன் சேர்க்கை இருப்பதினால் நிச்சயமாக இதில் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு கோளாறுகள் ஏற்படும். வீண் விரைய செலவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. இதெல்லாம் அந்த சூரியன் பதினைந்தாம் தேதி இங்கே மாறியவுடன் நிச்சயமாக எல்லா மைனஸ் பாயிண்ட்டும் மாறிவிட்டு எல்லாமே பிளஸ்ஸாக மாறிவிடும். உடல் ஆரோக்கியம் தெளிவாக இருக்கும். இன்ப சுற்றுலா செல்லலாம், சிலர் வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், பொன் பொருள் வாங்கலாம், சிலர் ஆன்மீக சுற்றுலா செல்லலாம். அந்த ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கு குரு பகவான் பார்வை ஒரு காரணம். ஆக நாளை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலே பிளஸ் மைனஸ் இருந்தாலும் பிறகு பிளஸ்ஸாக மாறிவிடுவது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. மீனத்துக்கு ஐந்தாம் வீட்டை பார்ப்போம். ஐந்திலே ராகு உள்ளார். மாத ஆரம்பத்தில் இரண்டாம் தேதி உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாயும் பார்க்கின்றார். ஐந்து என்பது அந்த ஐந்து கூடிய சந்திரன் தினக்கோள் என்பதால் அவர் மாத ஆரம்பத்திலே குருவுடன் இருப்பதினால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஐந்து என்பது உங்களுடைய எண்ணம், உங்கள் திட்டம், உங்களுடைய குழந்தைகள், தெய்வத்தினுடைய அனுகிரகம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், பேரன் பேத்திகள் என்று எண்ணற்ற தெய்வ எண்ணற்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் ஐந்தாம் வீட்டை குறிக்கும். என்னதான் இருந்தாலும் ஐந்திலே ராகு இருப்பது ஏதோ உங்கள் மனதில் இனம் புரியாத ஒரு பயமோ இல்லை ஒரு சந்தேகமோ ஏதோ ஒரு விரக்தியோ இருந்து கொண்டேதான் இருக்கும். காரணம் ஐந்திலே உள்ள ராகு இருப்பதால். ஆனால் ஐந்தாம் வீட்டதிபதி நல்லாக இருப்பதினால் தெய்வ கடாட்சத்தினால் நீங்கள் நிச்சயமாக அந்த ஐந்து கூடிய பலன்களில் ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள் என்பது தெல்ல தெளிவாக காட்டுகிறது. இப்போது மீனத்துக்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம்.
மீனத்துக்கு ஆறு கூடியவர் சூரிய பகவான் ஆரம்பத்தில் இரண்டிலே உச்சம் பெற்று பிறகு மூன்றுக்கு வருவார். ஆறாம் வீட்டு அதிபதி இரண்டிலே உச்சம் ஆடுவது என்னவென்றால், ஆறு என்பது போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, கடன், எதிரி தொல்லை என்று ஏகப்பட்ட மைனஸ் பாயிண்ட். ஆனால் ஆறு கூடியவர் இரண்டிலே செல்வது என்ன என்றால் எதிர்பாராத தனப்பிராப்தி என்ற அர்த்தம். இதில் ஒரு சூட்சம் என்றால், ரெண்டு கூடிய கிரகம் ஆறிலே சென்றால் உங்கள் கையில் இருக்கின்ற பணம் எதிரியிடம் போய்விடும், திரும்பி வராது. ஆனால் ஆறு கூடியவர் இரண்டிலே வென்றால் எதிரி உள்ள பணம் உங்கள் கைக்கு வந்துவிடும். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயமாக எதிர்பாராத தனப்பிராப்தி அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக கிடைக்கும். இது தெளிவாக உண்மை. ஆனால் ஆறை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான பயம் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. அடுத்தது ஏழை பார்ப்போம். ஏழு கூடிய புதன், அவரும் நாலு கூடியவர். அவர் மாத ஆரம்பத்திலே உங்கள் ராசியிலே இருந்தாலும் பிறகு அவர் இரண்டிலே வந்து விடுகின்றார். ஏழு என்பது கணவன் மனைவி, நண்பர்கள், இன்ப சுற்றுலா செல்லுதல், அரசாங்க ஆதரவு, செய்கின்ற தொழில் இல்லாத கூடுதலாக செய்கின்ற தொழில் என்று ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்கின்றது. கணவன் மனைவி விஷயத்தில் ஏதோ ஒரு வகையில் சிக்கல் உருவாகும். சிக்கல் உருவவில்லை என்றால் ஒருவருக்கு ஒரு உடல் உபாதியோ இல்லை வம்போ வழக்கோ கடனோ ஏற்படும். அதற்கு காரணம் ஏழுக்கு விரையாதிபதியும் ஆறு கூடியவருடைய சேர்க்கை தான் முக்கியமான காரணம். ஆக எது எப்படி இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் பார்வைப்படுவதனால் தலைக்கு வந்து தலப்பாக போய்விடும் போல எந்த விதமான பயம் இல்லை என்பது ஏழாம் வீட்டு பலன் தெல்ல தெளிவாக காட்டுகிறது. இப்போது எட்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மீனத்துக்கு எட்டுக்கூடியவர் சுக்கிர பகவான். அவர் எட்டுக்கு எட்டிலே இருப்பதினால் எட்டு எட்டுக்குடிய பலன்கள் அத்தனையும் மைனஸ் பாயிண்ட் ஆகிவிடும். எட்டு என்பது வம்பு, வழக்கு, தேவையில்லாத அவப்பெயர், விபத்து, வீணான முயற்சி என்று எல்லா விதமான பலன்களும் உங்களுக்கு நிச்சயமாக நடக்காது. எட்டு என்பது தோல்வி. அந்த தோல்விக்கு உங்களுக்கு இடமே இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. சுக்கிர பகவான் பிறகு நான்கிலே மாறினாலும் அவருடைய ராசிநாதன் பார்வையை வாங்குவதால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் வருமே தவிர எந்த விதமான தோல்விக்கு இடமில்லை என்பது எட்டாம் வீட்டு பலன் தெளிவாக காட்டுகிறது. இப்போது மீனத்துக்கு ஒன்பதை பார்ப்போம். ஒன்பது கூடியவர் பதினொன்றிலே உச்சமடைகின்றார். ஒன்பது என்பது தந்தை, தந்தை வர்க்கம், குலதெய்வத்தினுடைய அருள், எதிர்பாராத தனப்பிராப்தி, எல்லா விதமான அதிர்ஷ்டம், பெரிய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய அருள், புனித நீராடுதல், புனித யாத்திரை செல்லுதல் என்று எல்லா விதமான நல்ல பலன்களையும் குறிக்கக்கூடிய இடம். அந்த ஒன்பது கூடியவர் பதினொன்னிலே உச்சமடைவது என்பது மிக மிக நன்மையை தரும். ஒன்பதாம் வீட்டு பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். ஆக இருந்தாலும் அவர் ராகு கேது கூட சம்பந்தப்பட்டிருப்பதினால் மூத்த சகோதரர் வகையில் ஏதோ ஒரு விரோதமோ இல்லை வீண் விரைய செலவுகளோ ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குமே தவிர மற்றபடி ஒன்பதாம் வீட்டு பலனில் எந்த குறைபாடும் இல்லை என்பது தெளிவாக காட்டுகிறது. மீனத்திற்கு பத்தாம் வீட்டுக்குரிய பலன்களை பார்ப்போம். மீனத்துக்கு பத்து கூடியவர் குரு பகவான் தன் வீட்டுக்கு பன்னெண்டு பதினொன்னிலே இருந்து சுயசாரம் பெற்று இருப்பதினால் மிக வலிமை அடைந்திருக்கின்றார். பத்தாம் இடம் என்பது அவரவர் சார்ந்திருக்கின்ற தொழில், வியாபாரம், பணிபுரியும் இடம்தான் பணிகள், அவருடைய தகுதி, பட்டம், பதவி என்ற எல்லா விதமான கௌரவத்திற்கும் பத்தாம் இடம்தான் பொறுப்பு. அந்த பத்திலே பன்னெண்டு பதினொன்று கூடிய சனி பகவான் இருப்பதினாலும் அந்த வீட்டுக்கு பதினொன்னிலே குரு பகவான் இருப்பதினாலும் தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. காரணம், அவர் இரண்டாம் வீட்டை பார்ப்பதினாலும் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதினாலும் தொழில் மிக மிக பிரமாதமாக நடக்கும். தொழிலை பொறுத்தவரைக்கும் எந்த விதமான கவலையும் இல்லை. அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை படைக்கலாம் என்பது தெளிவாக தெரிகிறது. மீனத்திற்கு அடுத்தது பதினோராம் வீட்டு பலனை பார்ப்போம். பதினொன்று கூடியவர் சனி பகவான். அவர் பத்திலே இருந்து வலிமையாக உள்ளதினால் பதினொன்னிலே செவ்வாவும் உள்ளதினால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பதினொன்று என்பது மூத்த சகோதர ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், எல்லா விதமான லாபத்தை குறிக்கக்கூடிய இடம், மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய இடம். பம்பு வழக்குகள் இதனால் இரு நடந்திருந்தால் உங்களுக்கு சாதகமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீர்ப்பு வரக்கூடிய இடம். ஆக மிக மிக முக்கியமாக வெற்றி ஸ்தானத்தை என்கின்ற பதினோராம் இடம் மிக மிக அற்புதமாக உள்ளது என்பது தெளிவாக தெரிகிறது. அடுத்தபடியாக மீனத்துக்கு பன்னெண்டாம் வீட்டு பலனை பார்ப்போம். பன்னெண்டு கூடிய சனி பகவான் பன்னெண்டையை பார்க்கின்றார். உங்கள் ராசிநாதன் குரு பகவானும் பன்னெண்டை பார்க்கின்றார். பன்னெண்டு என்பது சுப செலவு, வீண் விரிய செலவு, அயன சயன போகம், வெளிநாடு செல்வது, வெளியூர் செல்வது, இன்ப சுற்றுலா செல்வது, ஆன்மீக சுற்றுலா செல்வது என்ற பலன்களை குறிக்கக்கூடிய இடம். அந்த வீட்டுக்குடையவரை அவரே பார்ப்பதும் குரு பகவானும் பார்ப்பதனாலும் எல்லாமே உங்களுக்கு சுப செலவு தானே தவிர வீண் விரிய செலவுகள் என்பதற்கு வாய்ப்பே இல்லை. கூட்டி கழித்து பார்த்தால் ஒரு சில குறைபாடுகளை தவிர இந்த சூரிய பகவானுடன் புதன் சேருவதும் குரு பகவான் எட்டிலே அமைவதும் செவ்வாயுடன் ராகு கேது சம்பந்தப்படுவதை தவிர பெரிய மைனஸ் பாயிண்ட்டுக்கு இடம் இல்லை என்பதால் மொத்தத்தில் மே மாத பலன் மீனராசிக்காரர்களுக்கு கூட்டி கழித்து பார்த்தால் ஒரு சுபமான மாதமாகவே இருக்கும் என்பது தெளிவாக தெரிகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த மாசம் நான் பேசக்கூடிய பலனும் உங்க போனுக்கு உடனடியாக வரணும்னா நீங்க மறக்காம RK Astrologer சேனலை மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.